எல்லாம் வந்திருக்கிறாங்க. எங்கள் அன்பு குழந்தைகள் காலம் கருதி அந்த செய்திகளை கண்டிப்பாக இப்பொழுது செய்ய இருக்கிறார்கள். எல்லாரும் திருவருள் கொண்டு அருளோடு தோன்றுகிற பொழுதே ஒரு புகழோடு தோன்றியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவங்க பெற்றவர்கள், அவர்களை ஈன்றெடுத்த தாய் தந்தையரோடு இருக்கக்கூடிய அவருடைய பெற்றோர்கள், அவரை ஏற்றுக்கொண்ட ஆசிரியர் பெருந்தகைகள் எல்லாரும் இப்படி இந்த மூன்றாம் கால வழிபாடு தீபாராதனை நடக்கின்றது. இந்த எல்லாரும் நாட்டியாஞ்சலி செல்வ குழந்தைகள் மேலே வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐநா சபை ஐநா சபைக்கு அண்ணாதுரை போனாராம். அண்ணாதுரை எப்படி இருப்பாருன்னு கேளுங்களேன். சக்திவேலையா, அண்ணாதுரை எப்படி இருப்பார்? பேரறிஞர் அண்ணாதுரை எப்படி இருப்பார்னா எங்க அலெக்சாண்டர் ஐயா மாதிரி இருப்பார். ஆள் இப்படி இல்லை, அப்படி. ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னா கருத்து இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? கருத்து இருக்கணும், கருத்து இருக்கணும். தோல் வெளுத்திருந்தா மட்டும் போதாது, கருத்து இருக்கணும், கருத்து இருக்கணும். அதனால அப்படி கருத்தோடு அண்ணாதுரை போயிருந்தாராம். ஐநா சபை என்பது என்ன? இந்திய திருநாட்டிலிருந்து யாரோ ஒருவர் வந்திருக்கிறாராம், அது தமிழ்நாடு என்று ஒரு நாடு இருக்குதா அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய நரேன் என்கின்ற விவேகானந்தர் தான் சிக்காகோ மாநாட்டில் பேசினார். அதற்கு பின்னாடி நம்ம பேரறிஞர் அண்ணாதுரை போன பொண்ணு இந்த வார்த்தை சொன்னார். அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு எல்லாரும் உள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஐநா சபை கூடியது. ஐநா சபையினுடைய நீதியை கேட்கிறார்கள். ஐந்து அமர்வு பெஞ்ச். ஐநா சபைன்னு முதல்ல என்னன்னு நீ சொல்லிட்டு தான் உன் நாட்டினுடைய நன்மை தீமைகளை இங்க சொல்ல முடியும். ஐநா சபை என்பது என்ன முதல்ல சொல்லுன்னா அவர் சொன்னாரு, ஐநா சபை என்பது ஒரு பெரிய வெங்காயம். ஐநா சபை என்ன என்ன தங்கம்?
அம்மான்னு கூப்பிட்டா நல்லா இருக்குது, மம்மின்னு கூப்பிட்டா நல்லாவா இருக்கும்? நல்லாதான் இருக்கும். அம்மான்னு கூப்பிட்டா அடிக்கிறா பொண்டாட்டா அம்மா ஏண்டி என்ன சொன்னேன், இதுக்கா ஒரு லட்சம் கொடுத்தேன், நான் வட்டிக்கு வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி அப்படி பண்ணி என் வீட்டுக்காரரை நான் கஷ்டப்படுத்தியாவது அந்த ஸ்கூலில் படிக்க வச்சேனே. பெரியங்க பாரு, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து லேப்டாப் வாங்கிச்சு. ஆனால் ஒரு லட்ச ரூபா போட்டு வாங்கி அம்மான்னு கூப்பிடுற குழந்தை மம்மின்னு கூப்பிடுது. மம்மின்னு கூப்பிட்டா என்ன தெரியுமா? பதம் படித்து வைத்த பொணம்னு பேரு. நீ பதம் படித்து வைத்த பொணமா ஜாலியா இது நாத்தம் நாராத பொணம் என்கிட்ட வாழ்றேன்னு மம்மி அப்படின்னு அதான் விளக்கம். ஆனால் இந்த ஐநா சபையை வெங்காயம்னு சொன்னார் பாருங்க, எல்லாருக்கும் கோபம் வந்துருச்சு. எப்படிடா பார்த்து நீ சொன்னேன்னு ஏற்கனவே இவர் மேல ஒரு காண்டு, ஆளு கருப்பா இருக்காரு, குள்ளமா இருக்கிறாரு, ஒன்றும் புரியல, இவர் வந்தா இப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் சொன்னாரு, ஒன்றும் இல்லை, பல சருவுகள் ஒன்று கூடி உருவெடுத்ததினால் இதற்கு வெங்காயம் என்று பெயர். உரிக்க உரிக்க ஒரு சருவாதான் போவோம், அதுவே உருவெடுத்ததால் இதற்கு வெங்காயம் என்று பெயர். அதுபோலத்தான் பல நாடுகளில் இருந்து பல அறிஞர்களும் பல விதமான விஞ்ஞானிகளும் ஞானிகளும் இங்கே தோன்றியிருப்பதால் இதற்கு ஐநா சபை என்று சொன்னார். உடனே கைத்தட்டு, உடனே கைத்தட்டு. இங்க நாங்கெல்லாம் இறைவனுக்காக எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஆனா நாங்க வந்தது யாருக்கு தெரியுமா? ஹரிபாபையா. எல்லாரும் அங்கதான், எது வந்தாலும் அங்கதான். அப்படி ஹரிபாபையா என்னுடைய உயிர் தோழர். அப்படியாப்பட்ட இன்பத்தில் இறைவன் பங்கு கொண்ட காரணத்தாலும் நிறைய நெருடர்களிலும் பங்கு கொள்ள வச்சிருக்கிறார். உள்ளார்ந்த அன்போடு அம்மா ஒத்துழைப்பு செய்கிறாங்க. அப்பப்ப தடித்ததோர் மகனை தந்தையின் அடித்தால் பிடித்தொரு தாய் அணைப்பள், பிடித்தொரு தந்தை அடித்தால் உடன் தாய் அணைப்பன். ஒரு குழந்தை தப்பு பண்ணிச்சுன்னா தாய் போட்டு அடிக்கிறாளாம். இவன் சொன்னானா, தந்தை அடிக்கிறார், ஏன்டா இப்படி பண்ணுன? உடனே தாய் சொல்றா, விடுங்க பரவாயில்ல பரவாயில்ல விடுங்கண்ணா. ஆனால் அடி வாங்க வச்சதே அந்த அம்மா தான். ஏன் சொல்லுங்க? எப்போ பார்த்தாலும் நீ அடம் பண்ணுனா உன் அப்பாட்ட சொல்லிவிடுவா. எப்பயுமே அப்பாவா வில்லமா ஆக்கிறது யார் தெரியுமா? அப் அவனை அப்பயே ரெண்டு அடி அடிச்சு அவனை சரி பண்ணிட்டா பரவாயில்ல, ஏ இரு நான் வரட்டும் உங்க அப்பாட்ட சொல்றேன். வந்து நாலு அடி அடிக்கிறேன்னா அப்பா அப்பான்னு பேர் இருக்குது, எதுக்கு சொல்லுங்க? அப்பாவியாக இருப்பதனால தான் அப்பா அப்பாவியா இருக்கிறான். அதான் அந்த அப்பா அங்க சொல்லுங்க, ரைட்டு என்ன, அதனால இறைவன் கருணையினால் இந்த பையனை அடிச்சு வளர்த்திருந்தா அப்பா வில்லன் ஆக மாட்டார். இவன் பதினாறு வயசு ஆயிடுச்சுன்னா உன் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சம் சொல்லி வை எப்பவுமே அப்படின்றான். இருபது வயசு ஆயிடுச்சுன்னு அந்த ஆளுக்கு வேலை இல்லையாங்க. இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அவனை அவனை ம். என்ன காரணம்? அம்மான்னு கூப்பிடுறது அப்பான்னு கூப்பிடுறது இல்லை. அதனால.